அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. நேற்றைய வீடியோவில் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். அதை ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னா 4 நண்பர்கள் என்னுடன் தூங்கி, என்னோட இருந்தவர்கள் தூங்கி கொண்டே இருந்தாங்கன்ற ஒரு விஷயத்தை சொன்ன வந்தபோது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். நைட்டு 2 மணிக்கு எழுந்துச்சு பார்க்க 2 மணிக்கு தூங்கிட்டு இருக்காங்க. காலை 4:30 மணிக்கு எழுந்துச்சு பார்க்க 4:30 மணிக்கு தூங்குறாங்க. 5 மணிக்கு பார்க்குறேன், 5 மணிக்கு காலைல 5 மணிக்கு தூங்குறாங்க. அதை நான் விட்டுட்டேன். அதான் அந்த ஒரு 3 டாட்டு சொக்கலிங்க போகிறது. தூங்காமல் என்ன பண்ணுறது? ஒரு வேலை பார்த்தா தூக்கம் வரதானே செய்யும். உனக்கு வேலையே கிடையாது, நீ 24/7 தூங்கிட்டு இருக்க அப்படின்னு யாரையாவது நீங்கள் சொன்னீங்கன்னா, வேலையே இல்லாதவங்க கூட 24/7 தூங்கலாம். ஆனால் வாழ்க்கையில் சாதிக்க நினைக்கிறவன் தூக்கமே வராது, அவனுக்கு தூக்கமே வராது. மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அந்த பணத்தை பாதுகாப்பதற்காக எப்படி ஏமாற்றணும், எப்படி ஏமாற்ற முடியும், அதை காப்பாற்றணுன்றதுக்காக தூக்கம் வராது. ஆனால் உயர்ந்த லட்சியங்களுடன் வேலை பார்ப்பவனுக்கு நிச்சயமாக தூக்கம் வராது. தூக்கம் அவனை என்ன சொல்கிறது, அவன் மனிதனை உறங்க விடாது அந்த அவனுடைய உயர்ந்த குறிக்கோள்கள். அதான் அப்துல் கலாம் அவர்கள் ஐயா சொன்னதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, கனவு என்பது தூக்கத்தில் வருவதில்லை, உன்னை தூங்க விடாமல் செய்வது. இது எவனுக்கு புரிஞ்சுதோ அவன் பிஸ்தா. இந்த பயவலிக்கு 24/7 தூங்குறான். அந்த பால் குடிச்சு ஒருத்தன் தூங்குறான், பால் குடிக்காமல் ஒருத்தன் தூங்குறான், இட்லி சாம்பார் குடிச்சிட்டு ஒருத்தன் தூங்குறான், ஒருத்தன் இந்த ரம்பா கட்டில் திரும்ப படுத்த மாதிரி படுத்து காலை அழகாக காமிச்சிட்டு தூங்குறான். என்ன பண்ணுறது இவங்களை வச்சு? ஸோ இது கிண்டல் கேலிக்கெல்லாம் அப்பாற்பட்டு, இது ஒரு ஜோக்காக சொன்னால் கூட, நடந்த விஷயம் உண்மைன்னா கூட, பாயிண்ட் என்னென்னா, நம்ம கூட இருக்கவங்க எப்படி இருக்கணும்னா, பகல் கனவு காண்பவர்களாக நம்ம கூட இருக்கக்கூடாது. கனவு இருக்கணும், அவங்களுக்கு உயர்ந்த கனவாக இருக்கணும். அந்த கனவு அவங்களை தூங்க விடாமல் வைத்து கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் நம்ம கூட இருந்தால் தான் நம்ம கனவு நனவாகும். இல்லைன்னா நிறைய உள்ள மாதிரி தான் ஊ தான். அப்புறம் பார்த்துங்க. ரெண்டாவது விஷயம் இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் பவர்ஃபுல்லான விஷயம். இதில் இது எனக்கு ஒரு பிடிச்ச வீடியோவாக இருக்க போகின்றது. முதல் விஷயம் நான் சொல்லிடுறேன். இது ஒரு இங்கிலீஷில் ஒரு ஒரு குட்டி கதை, அதோடைய முடிவு. To improve your writing, read more. உங்களுடைய எழுத்து நல்லா இருக்கணும்னா நிறைய படிங்க. To improve your thinking, write more. உங்களுடைய சிந்தனை நல்லா இருக்குன்னா நிறைய எழுதுங்க. To improve your story telling, present more. நல்லா அழகாக கதை சொல்லணும் அப்படின்னா உங்களை அழகாக சொல்லக்கூடிய அந்த கதையை சொல்லக்கூடிய திறமையை வளர்த்துக்குங்க. To improve your energy, rest more. நல்லா உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பழகிங்க, உடம்புக்கு ஓய்வு கொடுங்க. To improve your understanding, teach more. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டது வந்து அதாவது புரிஞ்சுக்கிற ஸ்கில்லை அதிகப்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்கணும். To improve your network, give more. உங்களுடைய ஆட்கள் பலத்தை வந்து அதிகரிக்கணும்னா நிறைய கொடுங்க. To improve your happiness, appreciate more. உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி வந்து அதிகமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாராட்டை வந்து மறந்துடாதீங்க. இதுதான் வந்து இன்றைய செய்தி. அதாவது ஒன்று அதிகப்படுத்தினா இன்னொன்று வந்து அதிகப்படுத்தணும். அதாவது இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, எனக்கு பணம் வேணுன்னா நான் அதிகம் உழைக்கணும். அப்போ ஒன்று அதிகமாகணும்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய செயலை அதிகப்படுத்தணும். இது சம்மந்தமாக ஒரு விசேஷமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய திருடன். இந்த கதை நீங்கள் கேட்டிருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சிலர் படித்திருக்கலாம், அவங்களுக்கு இந்த கதை போர் அடித்தா மன்னிச்சிங்க. அந்த திருடன் வந்து எங்கேயுமே மாட்டினது கிடையாது. ஒரு நாள் கூட ஒரு திருட்டை கூட அவனால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது எப்பேற்பட்ட திருடனாக இருந்தாலும் தடயத்தை விட்டுட்டு தான் திருடுவாங்கன்னு சொல்லி ஒரு கிரிமினாலஜியில் ஒரு லைன் உண்டு. அப்படிலாம் இவன் தடயமே கிடையாது. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எடுக்க முடியாது, இவன் வந்துட்டு போனதுக்கு தடயம் இருக்காது, இவன் இங்கே இருப்பான்னு சொல்லுவான், அங்கே வந்து இவன் வீட்டில் இருக்க மாதிரி ஒரு அலிபி ரெடி பண்ணி வச்சுருப்பான். யாராவது டவுட் கேட்டாங்க, என் கூட தான் சாப்பிட்டுட்டு இருந்தான், என் கூட தான் இங்கே கையெழுத்து போட்டான்ற மாதிரிலாம் வந்து டெக்னிக்கலாக நிறைய குல்மால் கோல்மால்லாம் பண்ணி அவனை வந்து பெரிய திருடனாக அவனை வச்சுருந்தான். அவன் அவனை வச்சுருந்தான். இது வந்து நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இவன் பெரிய திருடன், தடயம் இல்லாத திருட்டில் வந்து இவன் வல்லமை பெற்றவன். இது அரசருக்கும் தெரியும். அரசர் என்ன செய்ய முடியும்? ஏன்னா கோர்ட் ஆஃப் லா படி தடயம் வேணும். சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருத்தன் தண்டனை கொடுக்க முடியாது. அரசனும் வந்து அமைதியாக இருப்பார், இவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இவனை யாராவது கேட்டாங்கன்னா வந்து நீ இப்படி வந்து திருடி தின்றிய, நீ நல்லா இருப்பியா, உனக்கு மனசில் கொஞ்சம் கூட பயம் இல்லையா, உறுத்தலையா அப்படின்னு கேட்கும்போது, நானா திருடினா, என்னையா அப்படி சொன்னீங்க, எங்கே நான் திருடின திருட்டு ஒன்றாவது ப்ரூவ் பண்ணுங்கள், அந்த ஆதாரத்தோடு என்னை வந்து பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படிலாம் பேசி யார்கிட்டாலும் பேசிடுவான். இவன்கிட்ட நிறைய பணம் இருப்பதால இவனை வந்து இவன் கூட பாஷா படம் மாதிரி பாஷா பாஷான்னு கத்துற மாதிரி இவன் பேரை சொல்லி தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க, அண்ணன் நெல்சன் மண்டேலா வாழ்க அப்படின்லாம் சொல்லி சவுண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு 10 பேர். இவன்கிட்ட தின்னுட்டு குவாட்டரை வாங்கி குடிச்சிட்டு பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் டெய்லி செலவு வாங்கிட்டு ஹாப்பியாக இவனை புகழ்ந்து பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இது போல் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய சாது ஒருத்தர் வரார். அவரை பார்த்தாலே ஒரு தபஸ்வி தேஜஸ் பயங்கரமாக இருக்கும், முகம் அழகுனா அழகு, பயங்கரமாக இருந்தது, ரொம்ப அழகு. மக்கள்லாம் வந்து வேறு வழியே இல்லாமல் இந்த திருடனை பற்றி சொல்லி அரசரும் அமைதியாக இருக்கார், நீங்கள் தான் சாமி ஏதாவது எங்களை வழி பண்ணி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது சாமியும் வந்து யோசிப்பார். உடனே நான் வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலை சோடி எடுத்து எழுதுவார். அந்த எழுத்தாணி வச்சு எழுதி, இது அரசுகிட்ட கொடுங்க, இது நீங்கள் யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவார். படிச்சிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை நானே ராஜாட்ட சொல்லி வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அதை படிக்காமல் இருக்கிறதுக்கு 2 பேரையும் இவர் போட்டு அனுப்புவார். ராஜாவும் அதை படிப்பார். படித்த உடனே ராஜாவுக்கு ஒரு பெரிய திருப்திலாம் சொல்ல முடியாது, இங்கே முகத்தை பாவமாக வச்சுக்கிட்டு ஒரு 2 நாள் கழித்து இதே சிந்தனையில் இருந்துட்டு 2 நாள் கழித்து அந்த ஊரில் அது வரைக்கும் மாட்டாமல் அந்த திருடனை சாப்பிட கூப்பிடுவார். அவனும் சாப்பிட வருவான். நல்லா அருமையான தடபுடல் சாப்பாடு, இது போல் அவன் சாப்பிட்டதே கிடையாது. அந்த மாதிரி சாப்பாடு நல்ல உண்டை மயக்கத்தில் இருக்கும்போது அவனை வந்து அரசர் வந்து என்ன சொல்லுவார்னா, கூப்பிட்டு அவனுக்கு அவருக்கு நெருக்கமான ஆட்களை கூப்பிட்டு அவனை கொல்ல சொல்லிடுவார். அவன் செத்து போயிடுவான். விருந்துக்கு போனவன் வெளியில் வரமாட்டான். அவன் செத்து போயிட்டானா எப்படி வர முடியும்? உடனே அவனுக்கு ஒரு 10 அழகு இருப்பாங்க இல்லையா, என் கூட 4 பேர் தூங்குறதுக்கு இருக்க மாதிரி அந்த ராஜாவுக்கு ஒரு 10 பேர் உண்டு. அந்த ராஜா கையில் செத்தவனுக்கு ஒரு 20 பேர் உண்டு. அந்த 20 பேரும் ராஜாக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அரசே நல்லா உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் நீதிமான், எங்கள் நண்பன் வந்து உங்கள் விருந்துக்கு வந்தான், விருந்துக்கு வந்ததுக்கப்புறம் அவன் திரும்ப வீடு திரும்பல, அவனை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் நண்பன் விருந்துக்கு வந்தது உண்மைதான், அவன் வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கணும், அதுவும் உண்மைதான். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது தான் அந்த ராஜ ரகசியம்ன்ற ஒரு விஷயத்தை நான் அதை அப்படியே படிக்கிறேன். அந்த உங்கள் நண்பர் வந்து நேற்று ராஜ ரகசியத்தை திருடிவிட்டார், அதனால் அவரை நான் தூக்கில் போட்டேன் அப்படின்னு ராஜா சொல்வார். அப்படி என்ன ராஜ ரகசியம் அரசரே அப்படின்னு சொல்லும்போது அரசர் சொல்லுவார், அது ராஜ ரகசியம், அதை நான் வெளில சொல்ல முடியாது. ஒரு கால் உங்களுக்கு சொன்னீங்க, உங்களுக்கு நான் சொன்னேன்னா உங்களையும் உயிரோடு நான் வச்சுருக்க முடியாது. அது தெரிஞ்சுக்கிட்ட யாருமே நம்ம நாட்டில் உயிரோடு இருக்க முடியாது. அதுக்கு நீங்கள் தயார்னா நான் உங்களுக்கு ராஜ ரகசியம் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாரும் தலை தெறிக்க ஓடி போயிடுவாங்க. அப்போ அவங்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவன் அரசர் தூக்கில் போட்டார், இவன் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த கதை இதோட முடியல. ராணி கேட்பாங்க, என்னன்னே புரியாமல், அது என்ன அரசே ராஜ ரகசியம் எனக்கு தெரியாது, எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்ட உடனே உடனே ராஜா வந்து அந்த சாது அமிச்ச ஓலை சோடியை கொடுப்பார். அந்த ஓலை சோடியை வந்து காமிச்சு இதை படின்னு சொல்லுவார். அந்த அம்மா படிப்பாங்க. அது என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னா, நியாயத்தை கடைபிடித்து சட்டத்தின் விதிகளை மேற்கோள் காட்டி பிறகு தண்டிக்க வேண்டும். நியாயத்தை எவனா ஒருத்தன் கடைபிடிக்கிறான்னா அப்போ சட்டத்தின் விதிகளை காட்டி அவனை தண்டிக்கலாம், தவறு கிடையாது. இது வந்து யாருக்கு பொருந்தும்னா, நியாயத்தின் மீதும் தர்மத்தின் மீதும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அநியாயக்காரர்களுக்கு பொருந்தாது. அநியாயக்காரர்களுக்கு முதலில் தண்டனை கொடுங்கள், பிறகு அதை நியாயப்படுத்தும் விதிகளை தேடுங்கள் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்கோம். அதான் என்ன சொல்லலாம், தண்டனை கொடுங்க, அந்த தண்டனையை நியாயப்படுத்தக்கூடிய விதியை அதுக்கப்புறம் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தண்ணீரில் வாழும் மீன்களுக்கு தண்டனையை தண்ணீரிலே நம்ம கொடுக்கணும், தண்ணீரிலே நம்ம தேடணும் அப்படின்னா அது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்காது அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது அவன் திருட, அவன் வந்து சட்டத்தின் சந்து பந்துக்கள்லாம் பூந்து விளையாடிட்டு இருந்தான். அதே திருடனுக்கு அந்த சாது வாயிலாக மன்னர் வந்து ஒரு முடிவு கட்டினார். அவன் தர்மவானாக இருந்தால், நீதிமானாக இருந்தால், ஒரு அப்பழுக்கற்ற மனிதனாக இருந்தால் தர்மப்படி சட்டத்துக்கு உட்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். அவன் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், அவன் தர்மத்தையும் மதிக்கலை, நீதியும் மதிக்கலை, தர்மத்தின்படி வாழலை, அப்படிப்பட்டவனுக்கு இந்த விதி பொருந்தாது அப்படின்றது தான் விஷயம். அப்போது இந்த முதல்ல நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் நிறைய கொடுக்கணும். அந்த கடைசி லைன் தான் ரொம்ப கவனிக்கத்தக்க லைன். நீங்கள் வந்து லைஃப்பில் to improve your happiness appreciate more அப்படின்ற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்தணும்னா நிறைய முதல் விஷயம் வந்து நிறைய பாராட்டணும். நிறைய பேரை வந்து பாராட்டுறது மட்டும் இல்லாமல் நிறைய கொடுக்கவும் பழகுங்க அப்படின்றதான் விஷயம். இப்போது இந்த முதல் விஷயத்துக்கும் இந்த ரெண்டாவது விஷயத்துக்கும் என்ன தொடர்புன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக தவறு பண்ணுவாங்க நம்மளுடைய பணத்தை நோக்கிய பிரயாணத்தில். அப்போது நாமும் வந்து அவன் நல்லவன், நம்ம கூட பழகிட்டான், நம்ம கூட படுத்து தூங்கினான், நம்ம கூட சாப்பிட்டான், ஏதோ ஒரு விஷயத்திற்காக நம்ம மன்னித்து போனோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவன் இன்னும் 100 பேரை ஏமாற்றுவான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மன்னிப்பு வந்து அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். கிரட்ஜு கூடாது, வன்மம் கூடாது, நம்ம பாராட்ட பழகணும் அப்படின்னா அப்போ இது ரெண்டுமே கான்ட்ராக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் பணத்தை நோக்கிய என்னுடைய கண்டுபிடிப்பு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய முதலாளி, நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறீங்க, உங்களுடைய நாலேஜை யூஸ் பண்ணி அவர் நல்லா டெவலப் பண்ணுறாரு. கம்பெனி வளரும்போது உங்களுக்கு காட்டி விட்டுறாரு. ஒரு ஹோட்டல் இருக்குது, சரக்கு மாஸ்டர் வச்சு தான் அந்த ஹோட்டலே. நம்ம ஹோட்டலுக்கு இப்போதைக்கு இந்த சேலரி வச்சுங்க, ஹோட்டல் வளர வளர உங்களுக்கு நான் ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்குறேன். அப்போ வளரும்போது காட்டி விட்ருவாங்க அந்த ஓனர்ஸ். இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து லேண்டு விஷயத்தில் ஒருத்தன் கூட இருக்கலாம், நல்லா பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த கூட இருக்கவன் தான் எல்லாத்துக்கும் நல்ல பிஸ்னஸுக்கு காரணமாக இருப்பான். அவன் அந்த நல்ல பீக் வரும்போது காட்டி விட்ருவாங்க. இது போல் 1000 தருணங்களை நம்ம உருவாக்கி சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து அந்த தர்மத்துக்கு உட்பட்டு விலகி போகணும், தர்மத்துக்கு உட்பட்டு வாழணும் அப்படின்னு நான் நமக்குள்ள ஒரு முடிவு எடுத்தோம்னா நம்ம ஆப்வியஸ்லி அடுத்தவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அப்போ அதற்கு பதில் அவனை வந்து வெட்டி கொன்னுடலாமா, நீ சொன்ன செகண்ட் ரூல் படினா அதுவும் பண்ண முடியாது. அந்த இடத்துல நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு முடிவு, எந்த இடத்துல உங்களை அவர்கள் தொலைத்தார்களோ அதே இடத்துல நீங்கள் நின்று வாழ்ந்து உங்களை ப்ரூவ் செய்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் செத்து போகணும். ஒரு ஹோட்டல் ஓனர் இருக்கார், அந்த தவசு பிள்ளை அந்த குக்கை வச்சு ரெடி டெவலப் ஆகிறாரு. ஃபுல்லாக அந்த குக்கு தான் காரணம். குக்கை கழட்டி விட்றாங்க அப்படின்னா அந்த குக்கு தவறே கிடையாது. ஒரு அல்வா கடையோ மிச்சர் கடையோ இட்லி கடையோ அந்த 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 இண்டஸ்ட்ரியே அவரை வச்சு தான் டெவலப் ஆகிருக்கு, அந்த கம்பெனியை அவரை வச்சு தான் டெவலப் ஆகிருக்குன்னா அவர் அதே இடத்துல நான் வந்து ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன்னா பணம் கட்டாயம் வரும்.
ஒரு இண்டஸ்ட்ரி நம்ம தான் டிசைன் ஃபுல்லாகவே நாலேஜ் ஃபுல்லாக நம்மளோட தான். ஓனர் நமக்கு ஷேர் தரல. அதே இண்டஸ்ட்ரி அதே இடத்துல இல்லை, அதே இடத்துலனா அந்த இப்போ அம்பத்தூர்னா அம்பத்தூரில் சொல்ல, சென்னைனா சென்னை சொல்ல, அதே இண்டஸ்ட்ரி வந்து வேறு எங்கேயாவது சின்னதாக டெவலப் பண்ணி அதில் நீங்கள் கொடி கட்டி பறக்கணும். அதுதான் அவளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தண்டனை. இது வந்து இப்போ நான் லேண்டுன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். பணத்துக்காக உங்களை டெக்னிக்கலாக வெளியேற்றுறாரு ஒருத்தர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சண்டை போடலாம். அந்த முதல் விஷயம் சொன்ன மாதிரி அவன் தர்மத்தின்படி இல்லை, ஆனால் தர்மத்தின்படி நம்ம நடக்க நினச்சா முட்டாள். அவன் அதர்மத்தை தான் அவன் கடைப்பிடிக்கிறான். அப்போது அவனை வந்து அதர்மத்தை இன்னும் கை வைத்து நாமும் கையில் எடுத்து பழி வாங்க முடியாது. அதற்கு பதிலாக அதே இடத்துல நின்று அதே நுணுக்கத்தை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக அந்த விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இது காரணம் என்னென்னா, கெட்டவனுக்கும் வந்து இந்த உலகம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது, நல்லவனுக்கும் இந்த உலகம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அப்போது கெட்டவனுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது அவன் அடுத்த கட்டம் போகிறான். நல்லவனுக்கு நேரம் நல்லா இருந்தால் மேலே போவான், அவனுக்கு நேரம் நல்லா இல்லைன்னா கீழே வருவான். எனக்கு பணம் வருவதற்கும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் சம்மந்தம் கிடையாது. கெட்டவனுக்கும் பணம் வரும், நல்லவனுக்கும் பணம் வரும். கெட்டவனுக்கு கெட்டது நடக்கும், நல்லது நடக்கும். நல்லவனுக்கு கெட்டது நடக்கும், நல்லது நடக்கும். நல்லவன் கெட்டும் போகலாம். ஆனால் எந்த காலகட்டத்திலும் கெட்ட வழியில் கெட்டவன் சம்பாதித்த பணம் அவனுக்கு கை கொடுக்காது. அவனை அந்த அந்த மலையோட உச்சிக்கு கொண்டு வரைக்கும் கொண்டு போயிடும். அவன் நினச்சிட்டு இருப்பான் நம்ம உச்சியை தொட்டுட்டோன்ட்டு. இன்னும் மேலே அப்படின்னு போகும்போது அங்கேருந்து விழுவான் பாருங்க, ஒரு வீழ்ச்சி உடம்புல ஒன்றும் தெரியாது. ஒரு நம்ம ஸ்டூல்லேருந்து வந்தோன்னா ஸ்க்ராட்சஸோட போயிடலாம், சின்ன ஃப்ராக்சரோட போயிடலாம். 1000 அடி மலையிலேருந்து விழுந்தா அப்போது அது போல் உயரத்துக்கு உங்களுக்கு வந்து தவறான வழி கொண்டு போயிடும். ஆனால் வந்து அது நிரந்தரமான வெற்றி, நிரந்தரமான இடத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குமானா கொடுத்துருக்காது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஆகவே வந்து நீங்கள் உங்களுடைய ஹாப்பினஸை வந்து அதிகப்படுத்தணும்னா வன்மம் பாராட்டத்தீர்கள். அழிக்கணும், ஒழிக்கணும், அவன் கேரக்டரை அசாசின் பண்ணணும், அவனை காலி பண்ணணும்லாம் பார்க்காதீங்க. அப்ரிஷியேட் மோர். அப்போ அப்ரிஷியேட் மோர் அப்படின்னா நம்மளுக்கு பாதிப்பை உண்டு பண்ண வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா சூப்பராக இருந்தாலும் அப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கூட இருக்கவங்களுக்கு அவங்க நல்ல செய்கை பண்ணுறாரு. உதாரணத்துக்கு நம்ம டிரைவர் நல்லா கார் ஓட்டுறாரு, சூப்பராக ஓட்டினேன், ரொம்ப நன்றி.
இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஹோட்டலில் உணவு கொடுக்குறாரு, நான் ரொம்ப நன்றிங்க, நல்லா அழகாக சர்வ் பண்ணீங்க. சின்ன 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 விஷயங்களை கூட அந்த அப்ரிசியேஷனை கொண்டு வாங்க. அப்போது நீங்கள் எது போல் இந்த அந்த ராஜா திருடன் இந்த சாது கதையில் வர மாதிரி நம்ம லைஃப்லையும் திருடர்கள் வருவாங்க. அந்த திருடலுக்கு எப்படி பதில் சொல்லலான்னா, இந்த அப்ரிஷியேட் பண்ணும்போது மற்றவங்களை நீங்கள் பாராட்ட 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 நீங்கள் வெறுமனை ஒரு தரையில் இருந்தால் கூட உச்சி கொம்புக்கு தூக்கி கொண்டு போகிறீர்கள். நீங்கள் நேர்மையாகவே போயிட்டீங்க, அந்த உயரம் நேர்மையான படிக்கட்டில் நீங்கள் ஏறி போன மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது. ஒரு துவக்கம்னா ஒரு இறுதி இருக்கணும். ஆனால் இறுதியே இல்லாத ஒரு துவக்கமாக, ஒரு பயணமாக, துவக்கத்திலிருந்து எழக்கூடிய அந்த பயணமாக உங்கள் பயணம் இருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிள், பாராட்ட பழகுங்கள். அது வந்து உங்களுக்கு பெரிய மெஸ்மரைசிங் ரிசல்ட்ஸை கொடுக்கும். ரெண்டாவது, எங்கே நீங்கள் தோற்கடிக்கப்படுகிறீங்களோ, அதர்மத்தால் உங்களை தோற்கடிக்கிறாங்களோ, அநியாயத்துக்கு வந்து ஏமாத்துறாங்களோ, அதே இடத்துல நின்று, அதே இடத்துல, நான் திரும்ப சொல்கிறேன், அதே சிங்கிள் பாயிண்டில் நின்று அங்கிருந்து ஜெயிக்காமல் நீங்கள் வெளியில் போகக்கூடாது. அதாவது இது வந்து நம்ம அடுத்தவன் கண்ணீர் விடணும், நம்மளை ஏமாற்றவன் கண்ணீர் விடணும்னு நம்ம பண்ண வேணாம். ஆனால் ஏமாத்துறவனுக்கு ஒரு வழி வரும் பார்த்தீங்களா, அந்த வழி அவனுக்கு புரியணும். நமக்கும் இந்த வழி தானே வந்திருக்கோம், உனக்கு எனக்குன்னா தக்காளி சட்னி, உனக்குன்னா ரத்தமா, அந்த கான்செப்ட் அவனுக்கு புரியணும். அது புரிகிற வரைக்கும் இறங்கி நின்று அடிச்சுட்டே இருங்க. யாருக்கும் நீ எக்ஸிபிட் பண்ண வேணாம். நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அதெல்லாம் எதுவுமே சொல்ல வேணாம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளை ஏமாற்றியவர்களுக்கு, திருடர்களுக்கு, 420க்கு, சீட்டிங் பேர் வழிகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்கணுன்னா அது வந்து நீங்கள் வேலையை செய்தாலே போதும். என்ன இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போகணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆகவே தயவுசெய்து இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வீடியோ. நீங்கள் வந்து பாராட்ட வந்து நீங்கள் துவங்கிட்டீங்கன்னா உங்களை பாராட்ட இந்த உலகமே காத்திருக்கின்றது என்கின்ற உண்மை உங்களுக்கு வெகு சீக்கிரம் புரிந்துவிடும். உங்களை விலக்கினார்கள் என்பதற்காக நீங்கள் விலகி போகணும்னு அவசியம் இல்லை. விலக்கப்பட்ட இடத்திலிருந்து எல்லோரும் பாராட்டத்தக்க வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அவ்வாறு வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலேயே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம்.